அம்மா குத்தி விளக்கணிந்ததம்மா, மனம் குமரிட்டு போனதென்ன? சங்கரி என்ற நான்கெழுத்து மறைந்ததம்மா. அம்மா எழுதுறீங்களம்மா, எங்களோட பேசுங்களம்மா.
மறைந்ததம்மா சங்கரி என்ற நான் கடித்து இன்றோடு ஒரு வருடமாய் மறைந்ததம்மா.
அம்மா, எங்களை 10 மாதம் சுமந்து பெற்றெடுத்த தாயே, நீ பெற்ற பிள்ளைகளை இந்த உலகத்துல தனியா தவிக்க விட்டுட்டு போயிட்டீங்களே அம்மா. நாங்க அம்மா இல்லாத அனாதையா நிக்கிறோமே அம்மா. அம்மா, ஆவி பிரிந்தது, ஆயுள் முடிந்தது, கூடு கலைந்ததம்மா, உன் வாழ்வு கூண்டோடு போனதம்மா. அம்மா குருவி பறந்ததம்மா. அம்மா சங்கரி அம்மா எழுதுறீங்களம்மா, எங்களோட பேசுங்களம்மா.
ஆவி பிரிந்தது உன் ஆயுள் முடிந்தது, குடி கலைந்ததம்மா, உன் வாழ்வு குண்டோடு போனதம்மா, குருவி பறந்ததம்மா.
அம்மா ஆவி பிரிந்தது, ஆயுள் முடிந்தது, கூடு கலைந்ததம்மா, உன் வாழ்வு கூண்டோடு போனதம்மா. அம்மா குருவி பறந்ததம்மா. அம்மா எழுந்துங்களம்மா, எங்களோட பேசுங்களம்மா. உடலுக்கும் உயிருக்கும் உனக்குள்ள சொந்தத்திற்கும்
சங்கரி அம்மா, சங்கரி அம்மா, அம்மா.
அம்மா, உடலுக்கும் உயிருக்கும் உனக்குள்ள சொந்தத்திற்கும் இன்றோடு முடிந்ததம்மா, அதுவோ இன்றோடு முடிந்ததம்மா.
முடிந்ததம்மா, இன்றோடு முடிந்ததம்மா.
ஆவி பிரிந்தது, ஆயுள் முடிந்தது, கூடி கலைந்ததம்மா. உன் வாழ்வு குன்றோடு போனதம்மா, உன் குடும்பம் தவிக்குதம்மா.
தின தின நீ தூங்க தூக்கமில்ல உனக்கு. அம்மா எழுந்திருங்களம்மா.
அம்மா அம்மா.
தின தின நீ தூங்க தூக்கமில்ல உனக்கு நிரந்தர தூக்கம் அம்மா, அதுவோ நிரந்தர தூக்கம் அம்மா, நிரந்தர தூக்கம் அம்மா.
ஆவி பிரிந்தது, உன் ஆயுள் முடிந்தது, குடி கலைந்ததம்மா. அம்மா உன்னோடு போனதம்மா, குருவி பறந்ததம்மா.
குடியே உனையணிவர் குலம் பார்த்து மலரிட்டு அம்மா,
அம்மா சங்கரி அம்மா.
குடியே உனையணிவர் குலம் பார்த்து மலரிட்டு படையில வைத்தாரம்மா, உனக்கு கொல்லியோ வைத்தோம் அம்மா, கொல்லியோ வைத்தோம் அம்மா.
ஆவி பிரிந்தது, ஆயுள் முடிந்தது, கூடி கலைந்ததம்மா. உன் வாழ்வு குண்டோடு போனதம்மா, குருவி பிரிந்ததம்மா.
அம்மா எழுந்துங்களம்மா, எங்களோட
வாழ்வாங்கு வாழ்ந்து இறைவனோடு பாதத்தை அடைந்திருக்கும் சங்கரி என்று சொல்லக்கூடிய அம்மையார் இந்த கிராமத்திலே வாழ வேண்டும் என்பதற்காக பொன்னையும் பொருளையும் வாரி கொடுத்திருப்பார்கள். ஆனால் ஒரு பெண்ணுக்கு எவ்வளவுதான் சீர்வரிசைகள் கொடுத்தாலும் புகுந்த வீட்டிலே வாழ்வதற்காக எண்ணற்ற பாத்திரங்களும் யானை மீதும் குதிரை மீதும் வாரி கொடுத்தாலும் கடைசியாக ஒரு பெண்ணுக்கு கொடுக்க வேண்டிய சீர்வரிசை தாய் வீட்டு கோடி, தாம் பிறந்த வீட்டு கோடி. வாழ்வாங்கு வாழ்ந்த சங்கரி அம்மாவுக்காக இதோ நீ பெற்றெடுத்த தாய்க்கு பிறந்த வீட்டு கோடி வருகிறதம்மா, பிறந்த வீட்டு கோடி எடுத்துட்டு வாப்பா.
ஐயோ அம்மா,
இறுதியாக பிறந்த வீட்டு போடியம்மா.
ஐயோ அம்மா அம்மா ஐயோ எங்களை பெற்ற என் தாயே அம்மா, அந்த பாழ இறைவனுக்கு கூட கண் கிடையாதா தாயே?
கீழே அவங்க மேல போடு.
உன்னை கடைசியில இந்த கோலத்துல இந்த பாவி நான் பார்த்துட்டு இருக்கிறேம்மா. என்ன இந்த உலகத்துல தனியா தவிக்க விட்டுட்டு போயிட்டீங்களே சங்கரி அம்மா. அம்மா, நீங்கள் பிறந்த ஒரு வருட காலமாக நீங்கள் பெற்றெடுத்த பிள்ளைகளும் உனது பேரு குழந்தைகளும் உனது சொந்த பந்தங்கள் உனது உற்றார் உறவினர்கள் அனைவரையும் உங்களையே நினைச்சுக்கிட்டு நாங்க வாழ்றோமே தாயே. உன் முகத்தை கூட பார்க்க முடியாத பாவி ஆகிட்டு போப்பா அம்மா. எங்களை பாச மலத்தைய மாதாவே அம்மா. அம்மா எனக்கு தண்ணியில தங்க கிண்ணா, அம்மா எனக்கு தண்ணியில தங்க கிண்ணா, அம்மா எனக்கு தனித்ததறி கட்டிடம்மா. எங்களை பாச மலத்தைய மாதாவே அம்மா எனக்கு தண்ணியில தங்க கிண்ணா, அம்மா எனக்கு தண்ணியில தங்க கிண்ணா, அம்மா எனக்கு தனித்ததறி கட்டிடம்மா. அம்மா அம்மா இன்னைக்கு நாங்க கண்ணீர் இட்டு நின்னா ஓய பாசக்கார அம்மாவே, ஓய ரோசக்கார தெய்வமே, அம்மா இன்னைக்கு நாங்க கண்ணீர் இட்டு நின்னா எங்க மனக்குறையே நாங்க யாரிடத்திலே கூறிடுவோமா? ஓ எங்களை பாச மனத்தைய சக்கரி அம்மா அம்மா
நாங்க கண்ணீர் இட்டு நின்னா எங்க மனக்குறையே உன் மகராஜ் யாரிடத்தில் போய் சொல்லி அழுவம்மா.
அம்மா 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 எனக்கு வடக்க சுடுகாடும்மா, ஓய சதிகார தெய்வமே, அம்மா எனக்கு வடமதுரே பலருமா. பாச மனத்தம்மா இன்னைக்கு வடக்க சுடுகாடும்மா, ஓய பாசகர தெய்வமே, அம்மா எனக்கு வடமதுரே பலரும்மா.
ஓயம்மா இன்னைக்கு வடக்க கொடுத்த பொண்ணு ஓய பாசக்கரம்மாவே ஓய சதிகார தெய்வமே இன்னைக்கு வடக்க கொடுத்த பொண்ணு ஓயம்மா இன்னைக்கு வடக்க கொடுத்த பொண்ணு இன்னைக்கு அம்மா இல்லாத அனாதையா நான் தெருவீதியிலே குந்தேரம்மா.
காலம் சென்ற சங்கரி அம்மா அவர்கள் ஆன்மா இறைவனோடு பாதத்தில் இளைப்பாற வேண்டும் அதற்காக அன்பு உள்ளம் கொண்ட அப்பா அவர்கள், பார்த்திபன் என்று சொல்லக்கூடிய அப்பா அவர்கள் மோட்ச காணிக்கையாக ரூபாய் 500 வாரி வழங்கியிருக்கிறார்.
அம்மா
காலம் சென்ற அன்னியாக விளங்கக்கூடிய அம்மையார் ஆன்மா சாந்தியடைய மனமாற வாழ்த்துகிறோம்.
ஓயம்மா சங்கரி அம்மா இன்னைக்கு தெற்க சுடுகாடும்மா ஓய மோசக்கார தெய்வமே இன்னைக்கு எனக்கு தென்மதுரே பலருமா.
தெற்க சுடுகாடும்மா, தெற்கே சுடுகாடும்மா, தென்மதுரை பாலாறும்மா.
ஓயம்மா ஓயம்மா இன்னைக்கு எனக்கு தெற்க சுடுகாடும்மா ஓய பாசக்காரம்மா இன்னைக்கு எனக்கு தென்மதுரே பலரும்மா. ஓயம்மா நான் காக்காய கத்துற காதுக்கு கேட்கலையம்மா. இன்னைக்கு நான் அம்மா இல்லாத அனாதையா நிக்கிறேன் அம்மா. அம்மா இன்னைக்கு தெற்க கொடுத்த பொண்ணு அம்மா இன்னைக்கு தெற்க கொடுத்த பொண்ணு இன்னைக்கு அம்மா இல்லாத அனாதையா நான் பரதேசியா குஞ்சரம்மா. ஆ
நீ பெத்த ஒரே ஒரு பொண்ணு எட்டியம்மா, அம்மா இல்லாத அனாதையா எட்டியம்மா நானு அழுது புலம்புறம்மா.
ஓயம்மா இன்னைக்கு சீமை சர விளக்கு ஓய பாசகர தெய்வமே. ஓயம்மா ஓ இன்னைக்கு சீமை சர விளக்கு அம்மா இன்னைக்கு நாங்க சீமை சர விளக்கு நீ பெத்த மக்க நாங்கோ அம்மா இன்னைக்கு நாங்க மங்காதே நெய் விளக்கு.
சீம சரவிளக்கு, சீம சரவிளக்கு, என்ன பெற்ற அம்மா உனக்கு சிந்தாதனை விளக்கு.
ஓயம்மா இன்னைக்கு நாங்க சிந்தி எறிகிறோம்மா நீ பெத்த மக்க நாங்க சிந்தி எறிகிறோம்மா. இன்னைக்கு அம்மா இல்லாத நதியா நாங்க குந்தி தாரம்மா.
ஐயம்மா, இன்னைக்கு பம்ப புளிய மரம் ஓ சதிகார தெய்வமே, அம்மா இன்னைக்கு நாங்க பந்தாடுவோம் நந்தவனா. அம்மா இன்னைக்கு நாங்க பந்தாடி வீடு வந்தா, நீ பெத்த மக்கள் நாங்க பந்தாடி வீடு வந்தா, அம்மா எங்களுக்கு சொட்டு தண்ணி யார் கொடுப்பா?
பந்தாடி வீடு வந்தா நீ பெற்ற பெண்ணு பந்தாடி வீடு வந்தா பச்சை தண்ணி மொண்டு எனக்கு யார் கொடுப்பா?
அம்மா அம்மா இன்னைக்கு நாங்க சுருட்ட புளிய மரம் ஓய பசக்காரம்மா, அம்மா இன்னைக்கு நாங்க பந்தாடுவோம் நந்தவனா. அம்மா இன்னைக்கு பந்தாடி வீடு வந்தா, நீ பெத்த மக்கள் நாங்க பந்தாடி வீடு வந்தா, அம்மா எங்களுக்கு பச்சை தண்ணி யார் கொடுப்பா?
சுருட்ட புளிய மரம் சுருட்ட புளிய மரம் சூதாடும் நந்தவனம் நாங்க சூதாடி வீடு வந்தா எங்களுக்கு சொட்டு தண்ணீர் யார் கொடுப்பா?
அம்மா எங்களை பாசம் வளர்த்த தெய்வமே, அம்மா எங்களை விட்டு பிரிந்து செல்வதற்கு எப்படி அம்மா மனம் வந்தது? அம்மா ஆத்தானி இல்லே நீ பெத்த பிள்ளைகளை ஆதரிக்க யாரு இருக்காங்க? எம்மா ஆதரிக்க யார் இருக்கா? புது சேலை வாங்கி வந்தேன் அம்மா முன்ன புதைச்ச இடம் பார்ப்பதற்கா? அம்மா
ஆத்தாணி இல்லேனா எங்களை ஆதரிக்க யார் இருக்கா? புது சேலை வாங்கி வந்தேன் உன்னை புதைச்ச இடம் நாங்கள் பார்ப்பதற்கா?
சங்கரி அம்மா ஆத்தானி இல்லேனா எம்மா ஆதரிக்கே யார் இருக்கா? புது சேலை வாங்கி வந்தேன் அம்மா உன்னை புதைச்ச இடம் பார்ப்பதற்கா? அம்மா எத்தனை பிறவியோ அம்மா எத்தனை பிறவியோ இனி உன்முகத்தில் நான் விழிக்க எங்கே போய் அடைப்பேன் அம்மா? இந்த பாவி நான் பெற்ற கடனே நான் தீர்க்க. அம்மா
எங்கே போய் அடைப்போம் அம்மா? என்ன நீ பெற்ற கடனை நான் தீர்க்க.
அம்மா எத்தனை பிறவியோ அம்மா எத்தனை பிறவியோ இனி உன்முகத்தில் நான் விழிக்க எங்க போய் அடைப்பேன் அம்மா? இந்த பாவி நான் பெற்ற கடனே நான் தீர்க்க. அம்மா நான் கண்ட கனவுல நந்தவனோ எரிஞ்சது, அந்த வனி என்று தாயை எனக்கு அப்புறந்தான் தெரிஞ்சது. அம்மா
நான் கண்ட கனவுல நந்தவனோ எரிஞ்சது, அந்தவனோ நீ என்று எங்களுக்கு அப்புறம்தான் தெரிஞ்சது.
நான் கண்ட கனவுல நந்தவனோ எரிஞ்சது, அந்த வனி என்று தாயை எனக்கு அப்புறந்தான் தெரிஞ்சது. நாங்க கஷ்டப்பட்ட காலத்திலே நீ கலகல நீ சிரிச்சிருப்பே, உன் கரை வச்ச சேலையாலே அம்மா எங்க கண்ணீரத்தான் தொடச்சிருப்பேன்.
கரை வச்ச வேட்டியால உன் கண்ணீரத்தான் புடவையால துடைச்சிருப்ப.
சங்கரி அம்மா கடைசி மூச்சு நிக்கிறப்போ என்ன தாய நினைச்சேன் அம்மா.
கடைசி மூச்சு நிக்கிறப்போ என்ன தாய நீ நினைச்ச?
கடைசி மூச்சு நிக்கிறப்போ என்ன தாய நினைச்சேன். கலகிடனு பிள்ளைன்னா முசாவ கூட மறைச்சேன். எங்களுக்கு திருநீர் பூசின கை அங்கு திருநீராயானதோ. நான் திரும்பி வந்து பார்க்கும்போது என்னை பெற்ற தெய்வம் எங்கே போனதோ.
திருநீர் பூசின கை எரிக்கும் போது அங்கு திருநீராயானதோ. திரும்பி வந்து நாங்க பார்க்கிறப்போ என்ன பெற்ற தெய்வத்தாய் நீ எங்கே தான் போனாயோ.
அம்மா என்ன போல பாவி யாரோ இங்கு வந்து பொறக்கல, கொல்லி வைக்க கொடுப்பனதா எனக்கு இங்கே கிடைக்கல. அம்மா
கொல்லி வைக்கும் குடுப்பனையும் உங்க சொந்த பந்தங்கள் அனைவருக்குமே கிடைக்கல.
என்ன போல பாவி யாரோ இங்கு வந்து பொறக்கல, கொல்லி வைக்க கொடுப்பனதா எனக்கு இங்கே கிடைக்கல. ஏன் கன்னத்திலே விழுந்த கண்ணீர் அந்த கடவுள் மேல விழட்டும். அம்மா இல்லா கடவுளப்போ அம்மானு தாழட்டும்.
கன்னத்திலே விழுந்த கண்ணீர் அந்த கடவுள் மேல் போய் விழட்டும். அம்மா இல்லாத பிள்ளைங்கன்னு எங்களை நாங்கள் அம்மானு தாழட்டும்.